அரை இது வச்சிந்திரா

பனி குருガル கி ராஸ்கி ஆ மூ கால் மட்கன் லாगाली நோ வாட்டன நோ ஆரே குவெஸ்டன் பெட்டு டிபெட்ரா பனி ஓகே 1 2 3 ஏ பைடனாலோ ஆ 4 ஆ ஓகே பனி 5 ஆ 6 7 என்ன இதெல்லாம் முடிச்சிட்டோம் 9 ஆ அமல கொட்டால 9 அமல கொட்டு ஆமுரா போங்க அமல கொட்டு மல்டி பொசிஷன் ஸ்டார்டிங் பையாலங்க கண்டினியூ அண்ட் அதே இது மூலா தொகை மல்லி ஸ்டார்டிங் எட்டப்பேட்டா மூணு பெட்டோ ஒரு பதினா நாலு நாலு ஐந்து ஆறு ஏழு எண்மது தொண்ணது கொடு முதல் தொழில் அது யாராட்டிக்கிறேன் ஐந்து ரூபா ஏழு వాడు నాలుగు రెండు సార్లు కొడుతుండీ అరే ఎండ పడుతుందిరా వీడియో వస్తుందా లేదా వస్తుంది